வணக்கம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்றில் உள்ள திருக்குறள் பாடத்திற்கான பயிற்சிகளை இன்று பார்க்கலாம். ஒரு மதிப்பெண் பயிற்சியில விருந்தினரின் முகம் டேஸ் வாடும், நம் முகம் மாறினால். நிலையான செல்வம் ஊக்கம். ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். பயன் கூட்டல் இலா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பயனிலா. இப்ப நயமறிகங்கிறதுல இந்த குறளில் உள்ள எதுகை மோனை சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. எதுகை என்பது இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது, மோனை என்பது முதல் எழுத்து ஒன்று போல் வருவது. அப்ப உள்ளத்தால் உள்ளலும், இதுல இருக்கக்கூடிய எல் இல் இது வந்து எதுகைக்கு உரியது. அதுபோல கள்ளத்தால் கல், இதுல இருக்கக்கூடிய இல் இல் எதுகைக்குரியது. மோனை வந்து உ ஊ, அதுபோல கா கா. இந்த வார்த்தைகளை எழுதி இதை நீங்க மார்க் பண்ணி காட்டணும். அதற்கடுத்து இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுகின்றிருக்காங்க. இது வந்து இந்த ஆக்கம் அதரவினா, இதை வந்து வந்து ஆறாவது குறள் இது கொடுத்துருக்கீங்களா, ஆக்கம் அதரவினா இந்த குறளை எழுதணும். அதற்கடுத்து இது வந்து எட்டாவது குறளை நீங்க எழுதணும், இந்த குறளை எழுதணும், அதான் சீர் மாறி உள்ளது. அதற்கடுத்து ஊக்கமது கைவிடல் என்பது இந்த இரண்டாவது குறள் சரியான பதில். இந்த பாராவை நன்கா நன்றாக நீங்கள் படிக்கும் பொழுது இதற்கான சரியான குறள் எது என்பது இந்த இரண்டாம் குறளாகும். நன்றி.